இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த பிள்ளை தன் தந்தையின் இறப்பிற்கு பிறகு என்ன செய்வதென்றே தெரியாமல் வாழ்க்கையின் நம்பிக்கையற்ற சூழ்நிலைக்கு சிறு வயதிலேயே தள்ளப்பட்டான். அவனது ஏழை தாய் கூலி வேலை செய்து அவர்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சிறுவனுக்கோ ஓட்ட பந்தயத்தின் மீது மிகுந்த ஆவல். மிக வேகமாக ஓடினால் பல சாதனைகளை செய்யலாம், மிகவும் பிரபலமாகிவிடலாம் என்ற எண்ணம் அவனுக்குள் ஆழமாக பதிந்துவிட்டது. அவனது பள்ளியில் அவனுக்கு பயிற்சி கொடுத்த பயிற்சியாளர் மிகவும் கண்டிப்பானவர். அவனை மதிக்கவே மாட்டார். அவனை ஏளனம் செய்வார். பயிற்சியின் போது அனைவரின் முன்பாகவும் அவனை அசிங்கப்படுத்துவார். அவர் எதிர்பார்த்த எந்த ஒரு தகுதியும் அவனிடம் இல்லை என்று அவர் எண்ணினார். அவனிடம் ஓடுவதற்கு ஒரு நல்ல ஷூ கூட கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் அவன் முன்னேற இருக்கும் ஒரே ஒரு வழி அவன் ஓடுவது மட்டுமே. பயிற்சி ஆசிரியரிடம் பல வருடங்களாக இருந்தும் அவனால் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு வெற்றிகளை பெற முடியவில்லை. ஆனாலும் அனு தினமும் பல மைல்கள் ஓடி பயிற்சி செய்வான். அவன் ஓடுகின்ற சாலை ஓரத்தில் ஒரு வயதான ஏழை பாட்டி அன்போடு அவனை விசாரித்து அவனுக்கு தண்ணீரும் காலையில் உணவும் தினமும் கொடுப்பாள். இப்படி பல வருடங்கள் சென்றது. ஒரு நாள் அவன் எதிர்பார்த்து காத்திருந்த மிகப்பெரிய வெற்றியை பெற்றான். அவனது இந்த ஓட்டத்தை பார்த்து பலரும் அதிசயித்து போனார்கள். பின்னர் ஒரு பெரிய நிறுவனமும் அவனுக்கு ஸ்பான்சர் கொடுக்க முன்வந்தது. வாழ்க்கையின் உயரத்திற்கு மிகச் சீக்கிரமாக இப்பொழுது சென்று விட்டான். ஒரு நாள் அவனை செய்தி ஊடகங்கள் பேட்டி எடுக்க வந்தது. அவன் அந்த ஏழை பாட்டியை தனது அருகில் அமர வைத்து பேட்டி கொடுத்தான். உண்மையில் அந்த பாட்டி செய்த உதவி அவனது வறுமையில் அவனுக்கு பேருதவியாக இருந்தது. கொஞ்சம் உணவும் தண்ணீரும் கொடுத்த அந்த உதவி அவனுக்கு மிகுந்த ஆறுதலாகவும் இருந்தது. அப்பொழுது ஒரு பிரபலமான பேட்டியாளர், ஏன் நீங்கள் உங்கள் பயிற்சி ஆசிரியரை இங்கே கூட்டி வரவில்லை என்று கேட்டார். அப்பொழுது அவன் தன்னுடைய விலை உயர்ந்த ஷூவை அவர்கள் முன்பாக வைத்து, அவரை விட எனக்கு இந்த ஷூ மிகவும் உதவியது என்று சொன்னான். அவனுடைய பதில் எல்லோருக்கும் ஆச்சரியத்தை தந்தது.
அன்பற்ற அதிகாரமும் ஆளுகையும் ஒருபோதும் மதிப்பை பெறாது, மாறாக வெறுப்பை மட்டுமே சம்பாதிக்கும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் முன் மாதிரியை சற்று பாருங்கள். அவருடைய 33.5 வருடங்களில் ஒரு முறை கூட அவர் ஏழைகளிடம் கடினமாக நடந்து கொண்டதை நாம் பார்க்கவே முடியாது. பில்லி கிரஹாம் அவர்களிடம் ஒரு பத்திரிகை நிருபர் வந்து, முழு வேதாகமத்தில் உங்களுக்கு பிரியமான வேத பகுதி எது என்று கேட்டார். உடனே அவர், அன்பை பற்றியுள்ள 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரமே எனக்கு பிரியமான வேத பகுதி என்று சொல்லி அதனுடைய காரணத்தையும் விளக்கினார். ஒரு முறை இயேசுவிடம் வேத பாரகன் ஒருவன் வந்து, போதகரே, நியாயப்பிரமாணத்தில் எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். எல்லா கற்பனைகளும் முக்கியமானவைகள்தான் என்று இயேசு பொதுவாக பதில் சொல்லவில்லை. அன்பு கூறுதல் என்று திட்டமாய் சொன்னார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக, இதுவே முதலாம் கற்பனை என்றார். மட்டுமல்ல, அந்த வேத பாரகன் மீண்டும் குறுக்கிட்டு இரண்டாவது பிரதானமானது எது என்று கேட்கும் முன்னதாகவே அவராகவே இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே என்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் அன்பே பெரியது என்றார். அப்போஸ்தலனாகிய பேதுரு எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள் என்றார். ஆம் பிரியமானவர்களே, வேதாகமத்தில் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்ற கட்டளை 14 முறை வருகிறது. இந்த அன்பு என்னும் நற்குணமானது கிறிஸ்தவர்கள் மத்தியில் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாய் காணப்படுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆத்தும அறுவடையும் அதிகமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. எனவே குடும்பத்தில், சமுதாயத்தில், வேலை ஸ்தலங்களில், கல்வி பயிலும் இடங்களில் அன்பை வெளிப்படுத்துவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த கடைசி காலங்களிலே அன்பு குறைந்து வருகிறதப்பா. ஆண்டவரே, அதிகார போக்குகள், ஆண்டவரே, ஆணவ போக்குகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் உடைய பிள்ளைகளிடத்திலிருந்து எடுத்து போட்டு கர்த்தாவே, அன்பினாலே கர்த்தாவே ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.